Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 19ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, செம்மணி புதைகுழியில் அக்டோபர் 21ஆம் தேதி மூன்றாம் கட்ட அகழ்வு உத்தேச திகதி நீதிமன்றில் தெரிவிப்பு, விரிவான பட்ஜெட்டும் சமர்ப்பிக்கப்பட்டது. அரியாலை செம்மணி மனித புதைகுழி மீதான மூன்றாம் கட்ட அகழ்வுப் பணிகளை அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி ஆரம்பிக்க ஏதுவாக இருக்கும் என்று நீதிமன்றத்தில் உத்தேச திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி புதைகுழி மீதான இரண்டாம் கட்ட அகழ்வுப் பணிகள் செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதியுடன் முடிவடைந்த நிலையில் இது தொடர்பான வழக்கு விசாரணை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற மேலதிக நீதவான் உசைன் முன்னிலையில் நேற்று நடைபெற்றது. முன்னைய வழக்கு தவணையின் போது அடுத்த கட்ட அகழ்வுப் பணிகளுக்கான பட்ஜெட் கோரப்பட்டதால் மூன்றாம் கட்ட அகழ்வுப் பணிகளுக்கான விரிவான பட்ஜெட் நீதிமன்றத்தில் நேற்று முன்வைக்கப்பட்டது. பட்ஜெட் ஏற்றுக்கொள்ளப்படும் பட்சத்தில் அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி முதல் மூன்றாம் கட்ட அகழ்வுப் பணிகளை மேற்கொள்ள முடியும் என்று நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதையடுத்து பட்ஜெட் தொடர்பான நகர்வுகள் தொடர்பில் ஆராய்வதற்காக வழக்கு அக்டோபர் மாதம் 1ஆம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது. பட்ஜெட் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் எதிர்வரும் வழக்கு தவணையின் போது அடுத்த கட்ட அகழ்வுப் பணிகள் தொடர்பில் தீர்க்கமான முடிவுகள் தெரியவரும் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, திருகோணமலையில் நேற்று நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கையா? திருகோணமலை கடற்பகுதியில் நேற்று மாலை 4-6 மணியளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் 3.9 அலகுகளாக இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. திருகோணமலையிலிருந்து வடகிழக்கே 60 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் ஏற்பட நிலநடுக்கங்களை உணரும் வரைபட அலுவலகங்கள் மாகனதர, ஹக்மான, பல்லேகல மற்றும் புத்தங்கல பகுதிகளில் நிறுவப்பட்டுள்ள நிலையில் அனைத்து அலுவலகங்களிலும் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. எனினும் சுனாமி பேரலைக்கு சாத்தியங்கள் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, காற்றாலைக்கு எதிராக இன்று பெரும் போராட்டம் ஜனாதிபதி செயலகம் முன்பாக இடம்பெறும். மன்னாரில் முன்னெடுக்கப்படும் காற்றாலை திட்டத்துக்கு எதிராகவும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராகவும் கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்தின் முன்பாக இன்று பெரும் போராட்டம் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மன்னார் மாவட்ட பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளதாவது, காற்றாலைகளுக்கு எதிராகவும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராகவும் மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் இன்றுடன் 47வது நாளை அடைந்துள்ளது. எனினும் இதுவரை அந்த திட்டங்களை முற்றாக கைவிட்டதாக எந்த ஒரு அறிவித்தலும் விடுக்கப்படவில்லை. ஆதலால் மன்னாரில் மக்களின் விருப்பங்களுக்கு முரணான வகையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் இந்த திட்டங்களை உடனடியாக கைவிடுமாறு வலியுறுத்தி கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக நாளை பிற்பகல் 2 மணியளவில் போராட்டம் மேற்கொள்ள தீர்மானித்துள்ளோம். மன்னாரின் பல்வேறு கிராமங்களில் இருந்தும் நூற்றுக்கணக்கான மக்கள் இந்த போராட்டங்களில் கலந்து கொள்ள உள்ளனர். எமக்கு ஆதரவாக சிங்கள சகோதரர்களும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தீவக வீதி அபிவிருத்திக்கு ரூபாய் 250 மில்லியன் ஒதுக்கீடு, அமைச்சர் பிமல் தெரிவிப்பு. தீவக பகுதியின் வீதி அபிவிருத்தி பணிகளுக்காக 250 மில்லியன் ரூபாய் நிதி விசேடமாக ஒதுக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட விசேட போக்குவரத்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் நேற்று இடம்பெற்றது. இதன்போதே தீவக பகுதியின் வீதி அபிவிருத்தி பணிகளுக்காக 250 மில்லியன் ரூபாய் நிதியை விசேடமாக ஒதுக்கப்பட்டுள்ள விடயத்தை அமைச்சர் பிமல் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பயணிகள் கடற்போக்குவரத்து தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. வீதி விபத்துக்கள், யாழ் மாவட்டத்தில் இயங்கும் சாரதி பயிற்சி பாடசாலைகள், ரயில் திணைக்களம் தொடர்பான விடயங்களும் ஆராயப்பட்டன. குறிப்பாக கடந்த காலங்களில் இயங்கி தற்போது நிறுத்தப்பட்டுள்ள ரயில் சேவைகளை மீள ஆரம்பிக்குமாறு ஆளுநர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தியுள்ளனர். இதேவேளை யாழ் நகரத்தில் உள்ள இலங்கை போக்குவரத்து சபையின் மத்திய பேருந்து நிலையம் தொடர்பாகவும் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இந்த கலந்துரையாடலில் அமைச்சர் சந்திரசேகர், வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், இளங்குமரன், ஸ்ரீ பவானந்தராஜா, ரஜீவன் ஆகியோரும் தவிசாளர்கள், அமைச்சு அதிகாரிகள், பாதுகாப்பு தரப்பினர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நல்லூர் மந்திரிமனையை பாதுகாக்க நடவடிக்கை, தொல்லியல் திணைக்களம் ஏற்பாடு. காற்றுடனான கடும் மழை காரணமாக நல்லூர் மந்திரிமனையின் ஒரு பகுதி இடிந்து வீழ்ந்துள்ள நிலையில் ஏனைய பகுதிகளை பாதுகாக்கவும் இடிந்த பகுதிகளை மீண்டும் புனரமைக்கவும் தொல்லியல் திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. நல்லூர் மந்திரிமனை 2011ஆம் ஆண்டில் தொல்பொருள் சின்னமாக அப்போதைய அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டிருந்த போதிலும் தனியார் காணிக்குள் அமைந்துள்ள சொத்தாக காணப்படுவதால் அதனை புனரமைத்து பாதுகாக்க முடியாத நிலையை தொல்லியல் திணைக்களம் எதிர்கொண்டது. எனினும் மந்திரிமனையில் இடிந்து விழும் அபாய நிலையில் காணப்பட்ட பகுதிகளை தற்காலிகமாக பாதுகாக்கும் நோக்கத்துடன் தொல்லியல் திணைக்களத்தினர் இரும்பு கம்பிகளால் முட்டுக் கொடுத்திருந்தனர். அந்த கம்பிகள் கடந்த வாரம் திருடப்பட்டிருந்த நிலையில் அது தொடர்பில் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. எனினும் போலீசார் திருட்டுடன் தொடர்புடைய எவரையும் கைது செய்யவில்லை. இதன் பின்னரே மழையாலும் காற்றாலும் மந்திரிமனையின் ஒரு பகுதி இடிந்து வீழ்ந்தது. தற்போது ஆபத்திலுள்ள எஞ்சிய பகுதிகளுக்கு இரும்பு கம்பிகளால் முட்டுக் கொடுக்கப்பட்டுள்ளதுடன் புனரமைப்பு நடவடிக்கைக்கான நகர்வுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, திலீபனின் ஈகத்தின் பெறுமதியை சிறுமைப்படுத்துகின்றது முன்னணி, முன்னாள் போராளி பசீர் காக்கா கண்டனம். தியாதீபம் திலீபனின் ஈகத்தின் பெருமதியையும் தமிழ் தேசியத்தையும் விளங்கிக் கொள்ளாமல் அவற்றை சிறுமைப்படுத்தும் வகையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியினர் கோமாளி கூத்துக்களில் ஈடுபடுகின்றனர் என்று முன்னாள் மூத்த போராளி பசீர் காக்கா தெரிவித்துள்ளார். திலீபனை அஞ்சலிப்பதற்கு சென்ற அமைச்சர் சந்திரசேகர் திருப்பி அனுப்பப்பட்ட விவகாரம் தொடர்பில் அவர் அனுப்பி வைத்துள்ள ஊடக அறிக்கையில் மேலும் உள்ளதாவது: மாற்று கருத்துடையோருக்கு அஞ்சலி செலுத்துவதும் இறுதிச் சடங்கு போன்றவற்றில் கலந்து கொள்வதும் ஒரு நாகரிக சமூகத்தில் நடக்கும் விடயங்களே. ஆனால் இந்த விடயங்களில் கூட 13வது திருத்தத்தை ஏற்றோர் எதிர்ப்போர் என்ற வாய்ப்பாட்டில் துரோகி தியாகி என வகைப்படுத்தும் புதியதோர் ஒழுங்கை கொண்டுவர தமிழ் காங்கிரஸ் கட்சியினர் துடிக்கின்றனர். வடக்கு கிழக்குக்கு அப்பால் உள்ள எமது உறவுகள், தென்னிலங்கையில் உள்ள நடுநிலையானோர் எமது போராட்டத்தினையும் திலீபனின் தியாக வரலாற்றையும் அறியவிடாமல் திரைபோட முனைவது சிறுபிள்ளைத்தனமானது. அமைச்சர் சந்திரசேகரை திலீபனை அஞ்சலிக்க அனுமதிக்காமல் திருப்பி அனுப்பியமையும் அதைத் தொடர்ந்து நடந்த நிகழ்வுகளும் அரசியல் அறமற்ற விடயங்களே. எதிர்காலத்தில் பொது நிகழ்வுகளை நடத்த முனைவோர் நிகழ்வின் நோக்கத்தை திசை திருப்புவோர் விடயத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என வேண்டுகின்றேன். மக்களின் மனநிலையை உணர்வுகளை விளங்கிக் கொண்டு கண்ணியமான முறையில் நடந்து கொண்டால்தான் அடுத்த சந்ததியினர் அரசியல் கண்ணியத்தை கற்றுக்கொள்வர். எப்படியோ திலீபன் உண்ணாவிரதத்தை ஆரம்பித்த போது அங்கே இருந்தவர்களில் பெரும்பாலும் நான் மட்டுமே நாட்டில் இருக்கின்றேன். அதுபோலவே திலீபனுக்காக நினைவு தூபியை அமைக்க தனித்து தீர்மானம் எடுத்து செயற்படுத்தி முடித்த CVK சிவஞானத்தையும் இவர்கள் அதே தூபியடியில் அவமதித்து வரலாற்றில் கருப்பு பதிவுகளை ஏற்படுத்தியுள்ளனர் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பேருந்து ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும், ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் போக்குவரத்து சங்கங்கள் ஒன்றிணைந்து சேவையினை முன்னெடுக்க வேண்டும், இல்லையேல் அது பாரிய பிரச்சனையை தோற்றுவிக்கும் என பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியுள்ளார். போக்குவரத்து தொடர்பான யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் நேற்று வியாழக்கிழமை யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. இக்கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் பஸ் தரிப்பிட பிரச்சினை பாரிய பிரச்சினையாக உள்ளது. யாழ் நகரின் அழகும் தனித்துவமும் பேணப்பட வேண்டுமெனில் நெருக்கடி குறைக்கப்பட வேண்டும், விபத்துக்கள் தவிர்க்கப்பட வேண்டும், யாழ் பஸ் தரிப்பிடம் இடம் மாற்றப்பட வேண்டும் என புத்திஜீவிகளின் கருத்தை மேற்கோள் காட்டியுள்ள அவர், தனியார் பஸ் உரிமையாளர்கள் இவ்விடயத்தில் ஒத்துழைக்கும் போது அரச போக்குவரத்து சபை வெளியே செல்ல முடியாது என்பது ஏற்புடையதல்ல என சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு பதிலளித்த போக்குவரத்து அமைச்சர், நகர அபிவிருத்தி அதிகார சபையினர், யாழ் பிரதேச செயலர், போலீஸ் அதிகாரி ஆகியோரின் கருத்துக்களை கேட்டறிந்தார். இதில் தூர இடங்களுக்குரிய அரச தனியார் பேருந்துகள் ஓர் இடத்திலும், சிறுதூர பேருந்துகள், சிற்றுந்துகள் ஓர் இடத்திலும் தரித்து சேவையில் ஈடுபடுவது தற்போதைய பிரச்சினைக்கு தீர்வாகும் என்ற நகர அபிவிருத்தி அதிகார சபையினரின் கருத்தை ஏற்றுக்கொண்டார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துங்கள், இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவிப்பு. மாகாண சபை தேர்தலை ஜனநாயக ரீதியில் விரைவாக நடத்துமாறு அனுர அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளதாக இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா நேற்று முன்தினம் புதன்கிழமை பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களை கொழும்பில் சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இந்த சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார, பாராளுமன்ற உறுப்பினர்களான காவிந்த ஜெயவர்த்தன, ஹர்ஷன ராஜகருணா, தயாஸ்ரீ ஜெயசேகர மற்றும் நளின் பண்டார ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போதே இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா மாகாண சபை தேர்தலை நடத்த அரசிடம் வலியுறுத்தியதாக சுட்டிக்காட்டினார். அத்தோடு இலங்கையின் சமகால அரசியல் நிலவரங்கள் மற்றும் உள்நாட்டில் முன்னெடுக்கப்படும் இந்திய அபிவிருத்தி திட்டங்கள் குறித்தும் இதன்போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் உயர்ஸ்தானிகருக்கும் இடையிலான இந்த சந்திப்பின் போது பரந்தளவிலானதும் பன்முக அடிப்படையிலானதுமான இலங்கை இந்திய உறவுகள் மற்றும் நாட்டின் அபிவிருத்தி பணிகள் குறித்து கலந்துரையாடப்பட்டதாக கொழும்பிலுள்ள இந்திய உயர்ஸ்தானிகரகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஒரே கையெழுத்தில் தீர்ப்பதாக கூறப்பட்ட பிரச்சினைகள் கிடப்பில், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் குற்றச்சாட்டு. ஒரே கையெழுத்து மூலம் மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்போம் என வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த தற்போதைய அரசாங்கத்தால் ஒரு வருடம் கடந்தும் எந்த பிரச்சனையையும் தீர்க்க முடியவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். அனுராதபுரம் விலச்சிய பகுதியில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க அரசாங்கம் தயாராக இல்லை என்றும் எதிர்க்கட்சி இப்பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் முன்வைக்கும் போது ஒளிவாங்கிகளை துண்டித்து அதை தடுப்பதே தற்போதைய அரசாங்கத்தின் திறமையாக உள்ளதாகவும் அவர் விமர்சித்தார். சபை அமர்வில் நாம் மக்களின் பிரச்சனைகளை முன்வைக்கும் போது அது நிலையேற்கட்டளைக்கு புறம்பானது என கூறுகின்றனர். அரசாங்கம் இவ்வாறு செயற்பட்ட போதிலும் எதிர்க்கட்சி மக்களின் பிரச்சனைகளை எவ்வாறேனும் பாராளுமன்றத்தில் முன்வைத்து பதில்களை பெற்றுத்தர நடவடிக்கை எடுத்து வருகின்றது என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் கூறினார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தியாக தீபம் திலீபனின் ஆவண காட்சியகம் நல்லூரில் நாளை திறப்பு. தியாக தீபம் திலீபனின் வரலாற்றினை எடுத்தியம்பும் ஆவண காட்சியகம் நாளை சனிக்கிழமை நல்லூரில் திறந்து வைக்கப்பட உள்ளது. பார்த்தீபன் திலீபனாக, திலீபன் தியாக தீபமாக எனும் தொனிப்பொருளுடன் நல்லூரில் உள்ள தியாகதீபம் திலீபன் நினைவாலயம் முன்றலில் நாளை சனிக்கிழமை மாலை 6:30 மணியளவில் மாவீரர் பெற்றோர்கள் மற்றும் முன்னாள் போராளிகளின் பங்கேற்புடன் திறந்து வைக்கப்பட உள்ளது. இந்த நிகழ்வில் அனைவரையும் பங்கேற்றுமாறு ஏற்பாட்டுக்குழு கேட்டுக்கொண்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கொழும்புத்துறை இறங்குதுறை புனரமைப்பு ஆரம்பம். கொழும்புத்துறை இறங்குதுறையின் புனரமைப்பு பணிகள் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில் நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது.
கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் 140 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் குறித்த இறங்கு துறை புனரமைக்கப்பட உள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, முல்லைத்தீவு எல்லை கிராமங்களில் மக்கள் தங்கள் நிலங்களை உழுவதற்கும் தடை விதிப்பு. முல்லைத்தீவு மாவட்டத்தின் எல்லை கிராமங்களில் தமிழ் மக்கள் தங்கள் விவசாய நிலங்களை பண்படுத்த விடாது வனவள திணைக்களமும் விசேட அதிரடிப்படையினரும் அடாவடியில் ஈடுபட்டுள்ளதாக கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், எல்லை கிராம மக்களின் விவசாய நடவடிக்கைகளுக்கு இடையூறு விளைவிக்க முடியாதெனவும் அடாவடி தொடர்ந்தால் நாமே மக்களுடன் இணைந்து காணிகளை பண்படுத்துவோம், மக்கள் ஒன்று திரண்டு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்தி இந்தியா ஒதுக்கிய பணம் போதாதாம், வணிக துறைமுகமாக அபிவிருத்தி செய்ய மாட்டோம், பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை துறைமுகத்தை வணிக துறைமுகமாக அபிவிருத்தி செய்ய மாட்டோம் என கூறியுள்ள அமைச்சர் பிமல் ரத்நாயக்க துறைமுக அபிவிருத்திக்கு இந்தியா ஒதுக்கிய பணம் போதாது எனவும் தெரிவித்திருக்கின்றார். யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற போக்குவரத்து துறைமுகங்கள் தொடர்பான மாவட்ட அபிவிருத்தி கலந்துரையாடலின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்தி குறித்து கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், காங்கேசன்துறை துறைமுகத்தை வணிக துறைமுகமாக அபிவிருத்தி செய்ய மாட்டோம். வணிக துறைமுகமாக அபிவிருத்தி செய்ய பொருத்தமான காரணங்கள் எவையும் இல்லை. ஆகவே அம்பாந்தோட்டை மற்றும் ஒலுவில் துறைமுகங்களைப் போல் காங்கேசன்துறை துறைமுகத்தை மாற்றுவதற்கு அரசாங்கம் விரும்பவில்லை. அது மட்டுமல்லாமல் காங்கேசன்துறை துறைமுகமாக அபிவிருத்திக்கு இந்தியா ஒதுக்கிய நிதி போதுமானதாக இல்லை என கூறினார். இதன்போது குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், இந்தியாவிடம் பேசி வேண்டுமானால் மேலதிக நிதியை பெற்றுத் தருகின்றோம், துறைமுகத்தை அபிவிருத்தி செய்யுங்கள் என தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த அமைச்சர், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த விடயம் தொடர்பாக பல தடவைகள் பேசியுள்ளார், நாங்களும் பேசியுள்ளோம், ஆனால் வணிக துறைமுகமாக மாற்ற முடியாது என்றார். மீண்டும் குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், ஆய்வு நடத்தாமல் பொருத்தமில்லை என எப்படி கூற முடியும் என கேள்வி எழுப்பினார். ஆய்வு நடத்தியுள்ளோம், அறிக்கையும் உள்ளது, உங்களுக்கு நான் நாடாளுமன்றத்தில் தருகிறேன் என பதில் வழங்கினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, 2025ஆம் ஆண்டில் முதல் 7 மாதங்களில் நாட்டில் சுமார் 300 கொலை சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. 2025ஆம் ஆண்டின் முதல் 7 மாதங்களில் மட்டும் சுமார் 300 கொலை சம்பவங்கள் பதிவாகியுள்ளதுடன் 9 மாதங்களில் 50 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். போலீசாரின் தகவல்களின்படி 2025ஆம் ஆண்டில் முதல் 7 மாதங்களில் 300 கொலைகள் பதிவாகியுள்ளன. ஆனால் 2024ஆம் ஆண்டில் 556 கொலை சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. இது ஒப்பீட்டளவில் 2024ஆம் ஆண்டை விடவும் 2025ஆம் ஆண்டில் அதிக கொலை சம்பவங்களின் எண்ணிக்கை அதிகமாகும். 2024ஆம் ஆண்டில் இடம்பெற்ற 556 கொலை சம்பவங்களில் சுமார் 516 சம்பவங்கள் தொடர்பான வழக்குகள் நிறைவு பெற்றுள்ளன.
2025ஆம் ஆண்டில் இடம்பெற்ற 300 கொலை சம்பவங்களில் 272 கொலை சம்பவம் குறித்த வழக்கு தீர்க்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூடுகள் தொடர்ந்து பொதுமக்களின் பாதுகாப்புக்கு கடுமையான அச்சுறுத்தலாக உள்ளன. 2024ஆம் ஆண்டில் 103 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதில் 61 பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் மற்றும் 47 பேர் காயமடைந்தனர். இருப்பினும் 2025ஆம் ஆண்டில் ஜனவரி முதல் செப்டம்பர் 9 அன்று அம்பலாங்கொடையில் நடந்த சம்பவம் வரை 99 துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதன் விளைவாக 50 பேர் இறந்தனர் மற்றும் 56 பேர் காயமடைந்தனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஸ்கேன் செய்யப்பட்ட பகுதியிலும் பெருமளவு மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கு அதிக வாய்ப்புண்டு. செம்மணி மனித புதைகுழியில் தற்போது அகழ்வு நடவடிக்கைகள் இடம்பெறும் பகுதிகளில் கிடைக்கப்பெற்ற மனித எச்சங்களின் எண்ணிக்கையை ஒத்த அளவில் ஸ்கேன் பரிசோதனை செய்யப்பட்ட பிரதேசங்களிலும் மனித எச்சங்கள் இருக்கலாம் என ஸ்கேன் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டதாக சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். கொழும்பு ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப குழுவின் உதவியுடன் ஆகஸ்ட் 4, 5ஆம் தேதிகளில் செம்மணி புதைகுழி அடையாளம் காணப்பட்ட சித்துபாத்தி இந்து மயானத்தில் GPR அதாவது தரைக்கீழ் ஊடுருவும் ராடர் ஸ்கேன் பரிசோதனைகள் இடம்பெற்றன. ஆகஸ்ட் 14ஆம் தேதி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் GPR scan பரிசோதனையின் சுருக்கமான அறிக்கை ஒன்று தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவவினால் மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. விரிவான அறிக்கைகள் மேலும் சில வாரங்களில் சமர்ப்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. சுருக்கமான அறிக்கையின் பிரகாரம் GPR scan செய்யப்பட்ட பெரும்பாலான பகுதிகளில் நிலத்தோற்றத்தில் வேறுபாடுகள் இருப்பதனை காரணமாக கொண்டு மேலும் 8 வாரங்களுக்கு அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என ராஜ் சோமதேவ மன்றில் கோரிக்கை முன்வைத்திருந்தார். இந்நிலையில் ஸ்கேன் பரிசோதனையின் விரிவான அறிக்கைகள் தொடர்பில் சட்டத்தரணி நிரஞ்சன் நேற்றைய தினம் யாழ் தினக்குரல் பத்திரிகைக்கு வழங்கிய பிரத்யேக செவியிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, செம்மணி மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஸ்கேன் பரிசோதனைகளின் முழுமையான அறிக்கை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் தற்போது அகழ்வு நடவடிக்கைகள் இடம்பெறும் பகுதியில் கிடைக்கப்பெற்ற மனித எச்சங்களின் எண்ணிக்கையை ஒத்த அளவில் ஸ்கேன் செய்யப்பட்ட பிரதேசங்களிலும் மனித எச்சங்கள் இருக்கலாம் என ஸ்கேன் பரிசோதனை அதிர்வுகள் மூலம் தெரிய வந்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.